மக்களுக்காக மக்களுடன் இணைந்து முன்னெடுக்கப்படுகின்ற மக்கள் சக்தி 100 நாள் திட்டத்தின் இரண்டாவது அத்தியாயம் இன்றுடன் பூர்த்தியானது. இலங்கையின் இலத்திரனியல் ஊடக வலையமைப்பினால் முதல் தடவையாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த பாரிய சமூக பணியை மக்கள் இன்று விழாக்களை ஏற்பாடு செய்து கொண்டாடி மகிழ்ந்தனர். கிளிநொச்சி பரந்தன் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையில் மாணவர்கள் பட்டாசு கொளுத்தி பொங்கல் பொங்கி 100 நாள் திட்ட பூர்த்தியை கொண்டாடினர். இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள கனேடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் வர்த்தக சமூக பிரதிநிதிகளும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கதாகும். சுத்தமான குடிநீரின்றி சிரமப்பட்ட கிளிநொச்சி பரந்தன் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை மாணவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு மக்கள் சக்தி 100 நாட்கள் திட்டத்தினூடாக முறையான குடிநீர் திட்டம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த கட்டமைப்பில் நீர் சுத்திகரிப்பு இயந்திரத்தை பொருத்துவதற்கான நிதியுதவியை பாடசாலை அதிபரின் வேண்டுகோளின் பேரில் தாமாகவே மனமுவந்து கனடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட குழுவினர் வழங்கினர்.
மக்கள் சக்தி குழுவினர் முதல் கட்டமாக எமது பாடசாலைக்கு குடிநீர் வசதியை செய்து தந்து இந்த மாணவர்களுக்கான குடிநீர் தேவையை மட்டுமல்லாது இந்த கிராமத்துக்குரிய குடிநீர் தேவையை நிறைவு செய்து விநியோகம் செய்துள்ளனர். கனடாவிலிருந்து வருகை தந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எமது பாடசாலையை இன்று தரிசித்து இந்த குடிநீர் திட்டத்தை கண்டு பூரிப்படைந்து சென்றுள்ளனர். 1925ஆம் ஆண்டு இந்த பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரையிலான ஒரு சிறப்பான குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்து கிராம மட்டத்திலும் சரி, பாடசாலை மாணவர்களின் தேவையும் சரி நிவர்த்தி செய்தமைக்காக நாம் என்றென்றும் அவர்களுக்கு நன்றியுடையவர்களாக இருக்கின்றோம்.
இப்போதைய காலையிலே இந்த வெயில் காலத்திலே வந்து நமது மாணவர்கள் நீருக்கு அலைய வேண்டிய தேவை இல்லாது அவர்கள் இருந்த இடத்திலே எமது பாடசாலையிலே அந்த நீரை பெறக்கூடிய வசதியை ஏற்படுத்தி தந்தமையானது என்றென்றும் நாங்கள் எமது தேவைகளை கண்டறிந்து உதவி புரிகிற வகையில் சக்தி குழுமத்தினரை நாங்கள் என்றென்றும் நினைவு கூறுவோம் என்று கூறிக்கொள்கின்றோம்.